ஆடு மாடு மேய்த்தல் அரசு பணி சாத்தியமா அப்படின்றதுக்கான ஆதார காணொலி தாங்க இது. அமெரிக்கால விஸ்கான்சின்ற ஒரு மாநிலம் கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி நாற்பத்தி மூணு புள்ளி நாலு பில்லியன் யூஎஸ் டாலர் சம்பாதிக்குது பால் பாலாடை கட்டி வித்து. இது மட்டும் இல்லைங்க, இவங்க இந்த மாட்டு சாணத்தை இயற்கை எரிவாயுவாகவும் பயன்படுத்துறாங்க. சரி, எப்படி? இங்க பாருங்க, இதுதான் பாலாடை கட்டி, சீஸ் அப்படின்னு சொல்றோம். நம்ம ஊர்ல பார்த்திருப்போம், ஆனா இந்த மாதிரி பார்த்திருப்போமா? பாருங்க எவ்வளவு விதவிதமான பாலாடை கட்டி இவங்க வச்சிருக்காங்க அப்படின்னு. இது அமெரிக்கால ஒரே ஒரு கடையில மட்டும் எடுத்ததுங்க இந்த காணொலி. இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, அமெரிக்கால பல லட்சம் கடைகள் இருக்கு, பல லட்சம் கோடி இந்த பாலாடை கட்டிக்கான சந்தை இருக்குங்க. நீங்க உடனே கேட்கலாம், இது அமெரிக்கால மட்டும்தானே சாத்தியம்னு. இல்லைங்க, நம்ம ஊர் ஊட்டியிலேயே பாலாடை கட்டி தயாரிக்கிறாங்க. மேலும் எங்க தேவைகளுக்காக இதை நாங்க இங்கிலாந்துலேருந்து இறக்குமதி பண்றோம். ஏன் ஸ்பெயின் மற்றும் பல உலக நாடுகள்லேருந்து இந்த பாலாடை கட்டியை நாங்க இறக்குமதி பண்றோங்க. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது வேற ஒண்ணும் இல்லை, பசு நெய். என்னடா இது அமெரிக்கால பசு நெய்யான்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, விலையை பாருங்க, பதினேழு டாலர் ஒரு டப்பா. இதை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றதுனால இப்ப அதிக அளவுல பசு நெய், தேசி கீ அப்படின்னு இவங்க சாப்பிட்றாங்க. பாருங்க எவ்வளவு சாப்பிட்றாங்க. இதுதாங்க பால். என்னடா இது இப்படி இருக்குன்னு பாக்குறீங்களா? நம்ம ஊரை தவிர மற்ற பல நாடுகள்ல பால் இப்படி தாங்க சாப்பிட்றாங்க. நீங்களே பாருங்க பால் எவ்வளவு வச்சிருக்காங்க அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு பாலை நாங்க வாங்கிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு வாரம் வச்சு குடிப்போங்க. இது அமெரிக்கால மட்டும்தான் சாத்தியமே அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? உண்மை என்ன தெரியுமா? இந்த பாலை விட நம்ம ஊர் நாட்டு மாட்டு பால் தாங்க விலை அதிகம் அமெரிக்கால. நாங்க நாட்டு மாட்டு பாலை நியூசிலாந்துல இருந்து இறக்குமதி பண்றோம். நம்பலையா? நீங்களே பாருங்க, ஏ டூ மில்க் அப்படின்னு போட்டிருக்கால, இதுதான் நம்ம ஊர் நாட்டு மாட்டு பால். இது முந்திரி பால். ஏன் நம்ம ஊர் லெசியை கூட இவங்க இறக்குமதி பண்ணி குடிக்கிறாங்க. பாத்தீங்களா? இவர் யாருன்னு தெரியுமா? இவர் பேர் ஹம்டி உளுக்கையா. கையில வச்சிருக்காருல சொபேனி அப்படின்னு. இந்த மாதிரி தயிர் மட்டுமே வித்து இவர் ரெண்டு பில்லியன் யூஎஸ் டாலர் சம்பாரிச்சிருக்காருங்க.
நாம் தமிழர் ஆட்சியில் கால்நடை பண்ணைகள் அமைக்கப்படும். மேலும் பாரம்பரிய கால்நடை வகைகள் மற்றும் நாட்டு மாடுகள் மட்டுமே வளர்க்கப்படும். நாட்டு மாடுகளிலிருந்து வரும் சாணத்தை இயற்கை உரமாக நாங்கள் பயன்படுத்துவோம். நாட்டு மாட்டு பால் ஏ டூ பாலை வெளிநாடுகளுக்கு நாங்கள் ஏற்றுமதி செய்வோம்.
இதை உணர்ந்து வாக்களிப்பீர். இரட்டை மெழுகுவர்த்தி.